Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சாரீஸு, டாப்ஸ் கலெக்ஷன்ஸ், இதில் நைட்டி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இவங்களுடைய ஷாப் மதுரை Thabal Thanthi Nagar Kalainagar busstop கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு லொக்கேஷனும் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ், சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸாக வந்து வச்சுருந்தாங்க. ஆஃபீஸ் வேர் சாரீஸாக வச்சுருந்தாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. காட்டன் தான் இது ஃபுல்லாகவே. சாரீஸ் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட டிஷர்ட்ஸுமே இருக்குது. உமன்ஸ் டிஷர்ட்ஸும் இருக்குது, ஜென்ட்ஸ் டிஷர்ட்ஸ், ஜென்ஸுங்களுக்கான ட்ராக் பேண்ட் கலெக்ஷனும் இருக்குது. உமன்ஸ் வியர் பண்ணுற three fourth pant, palazzo pant கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் இவங்கக்கிட்ட ட்ரெஸ் குவாலிட்டி வந்து நல்லா இருந்தது. ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்தது. டூ சிக்ஸ்டி, டூ எயிட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி. நைட்டி கலெக்ஷன்ஸுமே வந்து லேட்டஸ்ட் மாடல் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நைட்டி கலெக்ஷன்லாம் ட்ரிபிள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. மாடல்ஸுமே வேறு வேறு மாடல்ஸ் வச்சுருக்காங்க, ஒரே மாடலில் வந்து இல்லை. இதுவுமே triple X L three fifty rupees தான். இந்த நைட்டியுமே ஃப்ராக் மாடலு. நைட்டி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, உமன்ஸ்க்கான நைட்டி நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, டாப் பேண்ட் கலெக்ஷன் செட்டு அதுவுமே வந்து வச்சுருக்காங்க. இந்த நைட்டிலாம் சூப்பராக இருந்தது. கலரும் சரி, துணியும் சரி, நல்லா திக்காக இருந்துச்சு. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்லாம் two sixty, two eighty price ரேஞ்சிலே இருந்தது. ஏன்னா நைட்டி மட்டும் இல்லை, அந்த நைட் செட் ட்ரெஸ்ஸுமே வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதுவுமே அப்படி ஒரு நைட் செட் ட்ரெஸ் தான். பேண்ட்டு டாப்ஸும் வந்துடும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா cotton material, six hundred, triple X L size. உங்களுக்கு அந்தந்த மெட்டீரியல் குவாலிட்டி துணியை பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே இவங்கள்ட்ட இருக்குது நைட் ட்ரெஸ் மெட்டீரியல் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸுங்களுக்கான ட்ராக் பேண்ட்டு, டிஷர்ட்லாம் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் வந்து இவங்கக்கிட்ட வந்து ஆஃபரில் இருக்குது. நீங்கள் ஜென்ஸுங்களுக்கான ட்ராக் பேண்ட்டு, டிஷர்ட்ஸ் பை பண்ணும்போது நீங்கள் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு டென் இயர்ஸாக டெய்லரிங் ஷாப்பும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. டெய்லரிங் வந்து பண் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ப்ளவுஸுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணுன்னா நீங்கள் அந்த மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணி அவங்கள்ட்டே வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துக்கிறலாம். அதே மாதிரி உமன்ஸ் டிஷர்ட்டும் ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸு.
த்ரீ ஃபோர்த்து பேண்ட் உமன்ஸ்துமே வந்து இங்கே அவைலபிளாக இருந்தது. அதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான் வந்து சொன்னாங்க. பிளாசோ பேண்ட்டும் டூ எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளாசோ பேண்ட்டு ஒரே மாதிரி ஒரே டிசைனில் இல்லைங்க, வேறு வேறு கலர்ஸ் டிசைன்ஸில் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. க்ராப் டாப்பும் இவங்க கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. க்ரா க்ராப் டாப்லாம் வந்து எல் எக்ஸ்எல் வரைக்குமே வந்து வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது. லேட்டஸ்ட் மாடலுக்கு ஏற்ற மாரி வந்திருக்காங்க வச்சுருக்காங்க. ஷார்ட் ஹேண்டும் இருக்குது, லாங் ஹேண்டும் வந்து க்ராப் டாப் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது க்ராப் டாப்லாம். இந்த பிளாசோ பேண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு மெட்டீரியலும் அந்த மாடல் டிசைன் ஃபுல்லாகவே. ஹுட்டியுமே வந்து ஜென்ஸுங்களுக்கான ஹுட்டியுமே வந்து அவைலபிளாக இருந்தது. அதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் வந்து இருந்தது. வேஷ்டி லுங்கி இதுவுமே அவைலபிளாக இருந்தது. வேஷ்டிலாம் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கே வந்து இருந்தது. லுங்கிலாம் வந்து ஹண்ட்ரட் டென்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இன்னர்ஸும் வந்து இருந்தது இவங்கக்கிட்ட. இன்னர் வேருமே வந்து வச்சுருந்தாங்க. பிராண்டட் இன்னர் வேராக இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இவங்க ஷாப் விசிட் பண்ணியிருக்கீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க ஆல்ரெடி டெய்லரிங்குமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக வந்து குட்டியாக டெக்ஸ்டைல் ஷாப்புமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜென்ஸுங்களுக்கான செட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான் சொன்னாங்க. அது போக டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி உமன்ஸ்க்கான இன்னர்வேர் கலெக்ஷனும் வந்து வச்சுருந்தாங்க. உமன்ஸ்க்கான பிரேசியர்ஸ் கலெக்ஷனும் வந்து வச்சுருந்தாங்க. பிரேசியர் வந்து அது பார்க்கலே கிளாத் வந்து செம சாஃப்டாக இருந்தது. ஆனால் இது பனியன் கிளாத்து தான், த்ரீ பின் இருக்கிறது. பிராண்டட் பிரேசியர் தான். கிளாத் வந்து செம குவாலிட்டியாக வந்து இருந்துச்சு.
ரெண்டுமே கூட்டு வந்துட்டீங்களா?